பெய்தது, வெள்ளம் பெருகியது, ஊர் அழிந்தது. எந்த வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. மழை பெய்தது ஒரு தனி வாக்கியம், வெள்ளம் பெருகியது ஒரு தனி வாக்கியம், ஊர் அழிந்தது ஒரு தனி வாக்கியம். பல தனி வாக்கியம் ஒன்று சேர்ந்தால் அது தொடர் வாக்கியம், அவ்வளோதான். மகன் மனம் திருந்தினான் எவ்வகை வாக்கியம்? அவனே செய்கிறான், அதனால் அது செய் தன்வினை. மகன் மனம் திருந்தினான்னா தன்னாலே செய்கிறதுனால தன்வினை. குடும்ப விளக்கு பாரதிதாசனால் எழுதப்பட்டது. எடுவாய்க்கு பின்னாடி ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருவு வந்தாலே அது செயற்பாட்டு வினை, அதனால் செயற்பாட்டு வினை. குடும்ப விளக்கு பாரதிதாசனால் எழுதப்பட்டதுன்னா செயற்பாட்டு வினை. பாரதிதாசன் குடும்ப விளக்கை எழுதினார் அப்படின்னா அது செய்வினை. நல்லா பார்த்துங்க. ஆள் வந்தாலே மூன்றாம் வேற்றுமை ஆள் வந்தாலே செயற்பாட்டு வினை. ஆசிரியர் பாடம் கற்பித்தார், ஆசிரியர் பாடம் கற்பித்தார் அப்படிங்கிறது தன்வினை. இதே ஆசிரியர் பாடத்தை ஐ பாடத்தைன்னு வந்திருந்தால் அது செய்வினை. ஆசிரியர் பாடத்தை கற்பித்தார் வந்தால் செய்வினை. ஆசிரியர் பாடம் கற்பித்தார்னா தன்வினை. மகிழ்வித்தாள் என்பது அடுத்தவங்களை செய்கிறதுனால அது பிறவினை. மரபு பிழைகளை நீக்குக அப்படின்னா ஆட்டுப்பாகன்னு சொல்கிறது இல்லை, ஆடு மேய்ப்புன்னு சொல்கிறது, ஆட்டு இடைன்னு சொல்கிறோம், அதான் சரி. ஓமையால் விளக்கு பெறும் பொருத்தமான பொருள் எது அப்படின்னா அன்னம் போன்ற நடை. உடுக்க இழந்தவன் கை போல அப்படின்னா உடுக்கைனா ஆடை, ஆடை நழுகிற போது உடனே கை எவ்வாறு அதை பிடித்து தூக்குகிறதோ அதே போல் நமக்கு துன்பம் வருகிற போது நம்முடைய நண்பன் உடனே நம்மளை தூக்குறவனாக தான் இருந்தால் அதான் நண்பன். பசுமரத்து ஆணி போல் ஓமையால் விளக்கு பெறும் பொருள்னா பச்சை மரத்தில் ஆணி எடுக்கும்போது சரசரன்னு இறங்கும், எதுக்கு அது? அதை போல் இளமையில் நம் கல்வி கற்றால் அது நம்முடைய மனதிற்குள் தங்கும் என்பதுதான் விடை. நன்றி, வணக்கம்.